வணக்கம் அன்பு உள்ளங்களே. ஜாதக ரீதியாக சந்திரனுடைய தோஷம் நீங்க வேண்டும், சுக்கிரனுடைய பாதிப்புகள் நீங்க வேண்டும் என்றால் சுமங்கலி பிரார்த்தனை, சுவாசினி பூஜை என்று சொல்வார்கள். அதாவது பெண்களுக்கு தானம் கொடுப்பது, சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுக்கிறது ரொம்ப விசேஷம். புடவை, ஜாக்கெட் பட்டு, வெத்தலை பாக்கு, வளையல், சரடு, மஞ்சள், குங்குமம், மருதாணி, கண்மை, கண்ணாடி, சீப்பு முதலான பொருட்கள் அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. இதை வந்து அந்த சுமங்கலிகளுக்கு தானம் பண்ணுறோம். எப்படி தானம் பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல ஒரு புடவை வந்து கோயிலுக்கு தானம் பண்ணுறாங்க. அடுத்ததாக அவரவர் குலதெய்வத்துக்கு ஒரு தானம் பண்ணுறாங்க. அடுத்ததாக அந்த 9 சுமங்கலிகளுக்கு தானம் பண்ணுறாங்க. இதுதான் அந்த பூஜையினுடைய சிறப்பு. மொத்தம் 11 புடவை உண்டு. அந்த 11 புடவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 பேர் இந்த பரிகாரத்தை பண்ணுறாங்க. அந்த 3 பேருக்கும் வந்து உண்டான எல்லா விதமான பலன்கள் கை மேலே கிடைக்கும். சுமங்கலி பிரார்த்தனை அப்படிங்கிறது ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இழந்ததுனால செய்யப்படுகிற பூஜை. ஜாதக ரீதியாக சந்திரன் கெட்டு போகக்கூடாது, அதே போல் சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது. இது ரெண்டும் கெட்டு போச்சு அப்படின்னா ஜாதகம் வந்து அதாவது அது என்ன சொல்லுவாங்கன்னா சந்திரன் நீச்சமாறதுன்னு சொல்லுவாங்க. சந்திரன் நீச்சமானா திருமணம் வந்து லேட்டாகும். அதே போல் கணவன் மனைவிங்கிற அந்யோன்யங்கள் அதில் பாதிப்பு உண்டாகும். அதே போல் சுக்கிரனுடைய இது கெடப்படாது. சுக்கிரனுடைய பலம் பெருகணும் அப்படின்னா சுக்கிரனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சா தான் அவர்களுக்கு அந்த திருமண யோகம் அப்படிங்கிறது அமையும். கணவன்னா மனைவி, மனைவிங்கிறது கணவன் அப்படிங்கிற அமையருக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஜாதக ரீதியாக கணவன் மனைவிங்கிற அன்பை கொடுக்கக்கூடியவரே அந்த சுக்கிரன் தான். காரணம், அந்த சுக்கிரனுடைய கெடுபலன், அதாவது நீச்சமானதுன்னு சொல்லுவோம். இந்த சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் வேல்யூ இல்லாமல் இருக்கு. அந்த வேல்யூ கிடைச்சதுன்னா தான் அவனுக்கு அந்த திருமண யோகம் அமையும். அதுக்கு வழி என்ன அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கணும். ஏன்னா சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. அப்போது அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் சுமங்கலி பூஜை பண்ணுறது நல்லது. அல்லது இந்த மாதிரி அமாவாசை சமயத்தில் இந்த மாதிரி புண்ணிய கஷேத்திரங்களில் பண்ணுறது இன்னும் நல்லது. சந்திரனுடைய தோஷம் நிவர்த்தி ஆகணுங்கிறக்காக விநாயக பெருமானுக்கு பிரியமான வெள்ளை இருக்குது. இந்த வெள்ளருக்கு மரத்தை வச்சு அதுக்கு சில பூஜை சாந்திகள் பண்ணிட்டு ஸ்நானம் பண்ணி அதற்கப்புறம் சுமங்கலி பூஜை எடுத்த உடனே நம்ம இதை பண்ணக்கூடாது. கணபதி ஹோமம் பண்ணணும். வெள்ளருக்கு மரம் வச்சு அந்த குழந்தைகள் யாருக்கு கல்யாணம் ஆகலையோ, திருமண தடை இருக்கோ, அவங்க கையால் சில காப்பு கட்டி சில பூஜைகள் பண்ணி அதை வந்து இந்த கடற்கரையில் கரைச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு மறுபடியும் வந்து உட்காந்து கணபதி ஹோமம் திருப்தியாக கணபதி ஹோமம் பண்ணி நவக்கிரக சாந்தி பண்ணி அவர் ஜாதகத்தை வச்சு அந்த பரிகாரத்தை பண்ண வேண்டியது. அதை பண்ணி முடிச்சோடனே இந்த கோவிலில் அவள் எல்லாம் தானம் பண்ணுவாள். நிறைய விஷயங்கள்லாம் உண்டு. இது நம்ம வீடுகளில் செய்யலாம், தப்பில்லை.
கோவில்களில் செய்யலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி புண்ணிய கஷேத்திரங்களில் செய்யலாம். ஆக இன்றைய தினத்தில் சுமங்கலி பிரார்த்தனை பாருங்க, அதுக்குண்டான இதெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கோம். 3 பேர் இன்றைக்கி என்ன இத்தனை புடவை இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இல்லை 3 பேர், 3 குழந்தைகளுக்கு சகோதரர்கள் திருமண தடை இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த சுமங்கலி பிரார்த்தனையை தயார் பண்ணியிருக்காங்க. 33 புடவை இதில் இருக்கு. முதலே சொன்னேன், ஒரு புடவை வந்து குலதெய்வத்துக்கும், இரண்டாவது புடவை வந்து இந்த கோவில் அருள்பாலிக்கக்கூடிய பர்வதவர்தினிக்கும், மூன்றாவது பார்த்தீங்கன்னா 9 புடவை 9 சுமங்கலிகளுக்கும் தானம் பண்ணுறோம். இதுதான் இந்த யாகத்தினுடைய சிறப்பு. அதில் பாருங்கள், எல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கோம். எந்திரிச்சு அப்படியே நம்ம எல்லாம் பார்ப்போம். இந்த வீடியோவோட சுமங்கலி பூஜையினுடைய விஷயமும் திருமண தடைக்கு உண்டான நிவர்த்தி 90 நாளில் கண்டிப்பாக கல்யாணம் அமைஞ்சிடும். நான் நிறைய இது அந்த மாதிரி 18 ஆண்டுகளாக இந்த நிகழ்வை பண்ணிட்டு இருக்கேன். எத்தனையோ திருமணங்கள் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. விநாயக பெருமானுடைய அருளால். நம்மளுடைய இதுங்கிறது கம்மி தான், ஆனால் விநாயக பெருமானுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கை கொண்டே இதை நாம் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால் இத்தனை வருஷ காலத்தில் எத்தனையோ திருமணங்கள் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. 90 நாள் தான் டைம். அந்த வெள்ளருக்கு மரம் வச்சு பிராயச்சித்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம செய்கிற நாள்ல இருந்து 90 நாள் வரைக்கும் விநாயக பெருமானை வழிபாடு செய்து 90 நாள் முடிகிறக்குள்ள பத்திரிக்கை அடித்த நபர்கள்லாம் உண்டு. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட திருமண நிகழ்வுகள், திருமண தடைகள், திருமண பாதிப்புகள், ஜாதக ரீதியாக சந்திர பாதிப்புகள், சுக்கிரனுடைய பாதிப்புகள், இதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னா இந்த பரிகாரத்தை பண்ணி 90 நாளில் கல்யாணம் அமையறதுக்கு உண்டான வழிமுறைகளை நாம் செஞ்சுக்கலாம். அந்த நிகழ்வுகளை எல்லாரும் வீடியோவில் சமர்ப்பணம் பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி குஹா 66 யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் திருமண தடை உண்டான நண்பர்களுக்கெல்லாம் சீக்கிரமாக திருமண காரியத்தை நடத்தி கொடுக்கணும்னு விநாயக பெருமானையும் ராமேஸ்வரத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய பர்வதவர்தினி சமேத ராமநாத சுவாமியை நான் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம அந்த வீடியோவுக்கு போகலாம்.
ஸ்ரீ ராமநாத சுவாமி பர்வதவர்தினம்பிகா பிரசாத சித்திரஸ்து.
சிரிப்பழங்கள்.
ஈசானாய நமः, பிரம்மணே நமः, விஷ்ணவே நமः, ருத்ராய நமः, ஈஸ்வராய நமः. சம்பூஜ்ய சமஸ்ததேவதாभ्यो नमः। ஆவாகனாதி அர்க்யம் தத்வா ஆஜ்யமாதாய